இப்போ சினிமா துறையில் ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நம்ம Ravi Mohan மற்றும் Aarthi ரவி, இவங்க ரெண்டு பேருடைய அந்த பிரிவை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த பிரிவுக்கு முற்றிலும் முக்கிய காரணம் ஆர்த்தியோடைய அம்மா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக ஆர்த்தியோடைய அம்மா சுஜாதா விஜயகுமார் அவர்கள் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்று வரை என் பேர குழந்தைகளுக்காக, அந்த குழந்தைகளின் சந்தோஷத்திற்காக என் மகளும் மாப்பிள்ளையும் இணைந்து வாழ வேண்டும் என்று உணவு பூர்வமாக விரும்புகிறேன். அழகாக வாழ்ந்து வந்த ஒரு மகளை வாழாவெட்டியாக பார்க்கும் துயரம் ஒரு தாயின் மனதிற்கு தான் தெரியும். அந்த துர்பாக்கியம் எந்த பெற்றோருக்கும் வரக்கூடாது. ஊடக நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஏற்கனவே நான் அனுபவித்து வரும் வேதனைகளோடு மகளின் குடும்பத்தை பிரித்தவள், சித்திரவதை செய்த மாமியார் என்று புதிய வேதனையும் என் மீது சுமத்தாதீர்கள். அதை தாங்கும் சக்தி என் மனதிற்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்குமே வந்து நிறைய பேர் நெகட்டிவான விமர்சனங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.